திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் ஒரு பக்கம் பலவிதமான சைபர் குற்றவாளிகள் அதிகப்படியாக பெருகி வருகிற சூழ்நிலையில், அதே போல சைபர் குற்றங்கள் அதிகரித்து வருகிற சூழ்நிலையில், உலகளாவிய சைபர் குற்றங்களை தடுக்க முடியாத சூழ்நிலை காணப்படுகிற அதே நேரத்தில் இந்தியா முழுவதிலும் சீன சைபர் கும்பல்கள் ரூபாய் ஐயாயிரம் கோடிக்கும் அதிகமான மதிப்பிலான ஒரு மிகப்பெரிய வலையமைப்பை உருவாக்கி அதில் நாற்பது நாடுகளுக்கும் மேலாக பாதிப்பை உண்டு பண்ணக்கூடிய அளவிலே இந்த குற்றங்களை நடத்துவதற்கு, செயல்படுத்தப்படுவதற்கு அவர்கள் திட்டமிட்டிருக்கிற அந்த அதிர்ச்சியான செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. இதை குறித்த செய்தி தொகுப்பை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். கிளவுட்ஸ் இகே என்று சொல்லப்படுகிற அந்த தகவலுடைய அறிக்கையின் அடிப்படையில் இது வெளியிடப்பட்டிருக்கிறது. மியூல் கணக்குகள் என்று சொல்லப்படுகிற முறைகேடான பண பரிமாற்ற கருவிகள் மூலமாக இதை நடத்துகிறார்கள் அந்த கும்பல்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்பாவி மக்களுடைய கணக்குகளை அவர்கள் முறைகேடான முறையிலே அவர்கள் ஹேக் செய்து அந்த கணக்குகளை வைத்து இந்த பண பரிமாற்றங்களை செய்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. சிறிதான பணம் வழங்குவது, இன்னமும் வேலை வாங்கி தருவதாக உறுதியளித்து அவர்களுடைய வங்கி கணக்குகளை அவர்கள் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொண்டு அவைகளோடு தங்களுடைய இணைப்பை ஏற்படுத்தி அவர்களுடைய முழு கணக்கில் இருக்கிற அத்தனை பணத்தையும் எடுத்து விடுகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதை குறித்த செய்தியை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இந்த மோசடியின் முக்கிய அம்சம் மியூல் கணக்குகள் எனப்படும் சட்டவிரோத பணம் பரிமாற்ற கருவிகள். மியூல் கணக்கு என்பது குற்றவாளிகள் தங்கள் மோசடி பணத்தை மாற்றுவதற்கு அப்பாவி மக்களின் வங்கி கணக்குகளை பயன்படுத்துவது. டெலிகிராமில் இந்தியர்களை இலக்காக்கி சிறிய பணம் அல்லது வேலை வாக்குறுதி கொடுத்து அவர்களின் கணக்குகளை இந்த கும்பல்கள் பயன்படுத்துகின்றன. இப்படி சேகரிக்கப்பட்ட பணம் கிரிப்டோ கரன்சியாக மாற்றப்பட்டு வெளிநாடுகளுக்கு மறைமுகமாக அனுப்பப்படுகிறது. இதனால் இந்திய ரிசர்வ் வங்கி விதிகளை இவர்கள் எளிதாக மீறுகிறார்கள். சீன சைபர் கும்பல்கள் சட்டவிரோத பேமெண்ட் கேட்வேகள், போலி ஃபின்டெக் ஆஃப் யூபிஐ தளங்களை திறமையாக பயன்படுத்துகின்றன.
ஒரே ஒரு ஆப் மூலமாக இவர்கள் ரூபாய் நூற்றி அறுபத்தாறு கோடி மோசடி செய்திருப்பது அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. முப்பத்தி நான்காயிரம் மியூல் கணக்குகள் மூலம் இந்த கும்பல்கள் உலக அளவில் பணத்தை கருப்பாக மாற்றி நிதியமைப்பை சீர்குலைக்கின்றன. இந்த மோசடி முன்பு உள்ளூர் மட்டத்தில் இருந்த லோன் ஆப் மோசடி, ஆன்லைன் கேம்பிளிங் போன்றவற்றை விட பல மடங்கு அதிகம் பெரியது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்தியாவுக்கு மட்டுமல்ல, இதனால் உலக அளவில் அச்சுறுத்தலும் ஏற்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட கும்பல்களில் மக்கள் சிக்கிக்கொள்ளாமல் பாதுகாக்கப்பட, இவர்களுடைய சதி திட்டங்கள் முறியடிக்கப்பட, குறிப்பாக இந்த சீன சைபர் கும்பல்களுடைய திட்டங்களில் யாரும் மாட்டிக்கொள்ளாதபடி கர்த்தர் விழிப்புணர்வை கொடுக்க நாம் பாரத்தோடு ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய இந்தியா மட்டுமல்லாமல் உலகளாவிய சூழ்நிலையிலே ரூபாய் ஐந்தாயிரம் கோடிக்கும் அதிகமான மிகப்பெரிய அளவிலே மோசடிகளை ஏற்படுத்துவதற்காக ஒரு வலையமைப்பை உண்டு பண்ணி இருக்கிற இந்த சீன சைபர் கும்பல்களை உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இவர்கள் நிமித்தமாக எங்களுடைய இந்தியாவில் எந்த ஏழை மக்களுடைய ஆண்டவரே தகப்பனை வங்கி கணக்கில் உள்ள பணங்களும் காணாமல் போகாமல் இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். அவைகளை கண்டறிந்து ஞானமாக ஆண்டவர் எங்களுடைய மக்கள் செயல்பட, இவரிடத்துல யாரும் மாட்டிக்கொள்ளாதபடி இப்படிப்பட்ட கும்பல்களுடைய திட்டங்களை ஆண்டவரை நீங்க முறியடித்து போட ஜெபிக்கிறோம். இவைகளை கண்டறிய நீங்க கொடுத்த கிருபைக்காக நன்றி. இதை சரி செய்து இதை தடை செய்ய எங்களுடைய அரசாங்கமும் முழு வேகத்தோடு செயல்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.